Shop name Parvati Cash and Carry, Bangalore, Siddhachal Tower, 3rd floor, Bangalore sir.
Okay.
Only 65 rupees, only 65 rupees boxer ji. Quality item full guarantee sir.
ம்.
Only 65 rupees ji. நிறைய நிறைய கலர் இருக்கு sir. Print, plain, checks, ML XL மூணு சைஸ் இருக்கு sir.
okay. Ah.
Quality item full guarantee sir. Only 65 rupees.
65 தான்.
Only 65 ji. Only 70 rupees sir. 75 rupees only sir.
75.
75 only. பாருங்க ஜி, சைஸ் கூட பெரிய வரும். Quality item teaching full guarantee sir.
பெரிய size.
2XL, 3XL, 4XL sir, 5XL.
4 5 XL.
ஆமா, பெரிய size sir. Only 145.
145 தானா?
ஆமா, only 145, 145 sir ji.
5 XL.
இது 135 only NS paper ji. 160 rupees sir.
160.
160 లో 4 way sir. Quality பாருங்க சார்.
ஓகே பா, செம்ம stretch ஆகுது.
With 175 only fancy item.
175.
185 only 185. Quality teaching cloth full guarantee, premier quality.
ம்.
இப்போ இதை டி பாக்கெட் நல்லா சேல் சார். ஃபேன்சி ஐட்டம் பாருங்க ji.
ஓ, ஃபேன்சி செம்மையா இருக்கு ஜி இது.
Full super item.
Ah.
265 quality item full guarantee sir. Full ரொம்ப இப்போ லேட்டஸ்ட் மாடல் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெங்களூர். ஸோ பெங்களூர்ல பாத்தீங்கன்னா ஒரு wholesale ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பெங்களூர்ல வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க. ஏன்னா பெங்களூர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து மேனுஃபேக்சரிங் இருப்பாங்க. அதனால வந்து நம்மளுக்கு ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டி பெஸ்ட்டாகவும் இங்க கிடைக்கும். அதனால நிறைய பேர் வந்து பெங்களூர்ல பர்ச்சேஸ் பண்றீங்க. அண்ட் நிறைய பேர் ஷாப் கீப்பர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ட்ராக் பேண்ட்டு, shorts, பாக்ஸரு இதெல்லாம் எங்க பெஸ்டா கிடைக்கும், ப்ரைசிங் எங்க கொஞ்சம் பெஸ்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான wholesale ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா பார்வதி கேஷ் அண்ட் கேரி. இதோட லொகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட் மார்க்கெட் எல்லாருக்குமே தெரியும். அந்த சுல்தான்பேட் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா சித்தாச்சல் டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்கும். அங்க தேர்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா இந்த ஷாப்புக்கு வந்து ஈஸியா நீங்க வந்துடலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாரு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 5 to 10 minutes தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். ஸோ நீங்க அப்படி கூட விசிட் பண்ணலாம். ஸோ மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு A to Z கிளியரா உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ இங்க ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ராக் பேண்ட்டு, shorts, பாக்ஸர், அப்புறமா வந்து கார்கோ ஜீன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்து wholesale பிரைஸ்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க பார்சல் நீங்க கொரியர் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 60 பீசஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணா மட்டும்தான் பார்சல் போடுவாங்க. நீங்க டைரக்டா ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா 20 பீசஸ், 30 பீசஸ் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு பெனிஃபிட் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இங்க shorts, இங்க பாக்ஸர் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 65 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. shorts எல்லாம் பாத்தீங்கன்னா 70 ருபீஸ்ல நம்மளுக்கு இருக்கு. ட்ராக் பேண்ட் வந்து ஜஸ்ட் 95 ருபீஸ்க்கு சூப்பரான குவாலிட்டியில நம்மளுக்கு ட்ராக் பேண்ட் எல்லாமே கேரண்டி ஐட்டம், ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்மளுக்கு இந்த பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜீன் shorts பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். கார்கோ ஜீன்லாம் பாத்தீங்கன்னா 345 ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஜி, வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஜி.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லுங்க G.
Sir, நம் shop name Parvathi cash and carry, Bangalore, Siddhachal tower, 3rd floor, Bangalore sir.
Okay, Bangalore Sultanpet.
ஆமா, Sultanpet, Bangalore sir.
Okay okay. என்னென்ன ஐட்டம்ஸ் ஜி சேல் பண்றீங்க?
ஜி, நம் கடை only 65 rupees, only 65 rupees boxer ji.
Boxer 65.
Quality item, ஆமா, quality item full guarantee sir.
ம்.
Only 65 rupees ji. பாருங்க ஜி, ஓன்லி 65.
65.
ஆமா, நிறைய நிறைய கலர் இருக்கு sir.
ம்.
Print, plain, checks, M L XL மூணு சைஸ் இருக்கு sir.
okay. Ah.
Quality item full guarantee sir.
Okay, guarantee.
Guarantee அம்மா ஜி.
ஜஸ்ட் 65 தான்.
ஜஸ்ட் 65. பட்டன் கூட வரும் ஜி. குவாலிட்டி சைட்ல பாக்கெட் வரும், டூ சைடு பாக்கெட் இருக்கு G.
ஓகே. ம்.
Only 65 rupees.
Okay okay okay.
Fancy fancy print வரும் ஜி எல்லாம். Only 65 rupees.
65 தான்.
Only 65 ji, only 65 ji.
Okay, so boxer 65.
Just 65 rupees just. Okay, just 65 ji.
Okay okay. ம்.
Next item 70 rupees only ji.
70 ருபீஸா?
ஆமா, 70 rupees only G.
Ah.
பாருங்க ji, quality item full guarantee sir.
Full guarantee.
Full guarantee sir ji. Quality item சைட்ல ஜீப் வரும், குவாலிட்டி சைஸ் பாருங்க sir, full guarantee.
Okay okay.
Only 70 rupees sir.
70 rupees.
Next item கூட 70 rupees ji.
70 rupees.
Only 70. சைட்ல ஜீப் வரும், pocket item, quality full guarantee sir.
Okay.
பாருங்க sir, only 70 rupees sir.
ம். Okay okay.
Next item 75 rupees only sir.
75. Ah.
75 only. பாருங்க ஜி, சைஸ் கூட பெரிய வரும். Quality item, stitching full guarantee sir.
பெரிய size. ம்.
சைட்ல ஜீப் வரும், மூணு டீச்சிங் வரும் G.
Ah.
3 stitching available sir.
Okay, ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பர் தான் வரும் ji, full guarantee sir.
Okay okay. Guarantee.
Next item 95 rupees only sir.
95. Ah.
Only 95 rupees sir.
Okay.
பாருங்க sir, NS paper cloth, this is famous cloth NS.
ah, என்எஸ்ஸா?
அம்மா,
Okay okay. 95 தான் என்எஸ்.
95 only. இதை பாருங்க sir, full Lycra 110 sir.
ம். 110 Lycra.
Full Lycra stretchable sir.
Okay okay.
Quality item full guarantee. மேலே பெல்ட் இருக்கு, சைட் ஜிப் இருக்கு.
ஆ. Okay.
L XL, double XL மூணு சைஸ் இருக்கு சார்.
ஓ, மூணு size. L, XL, double XL.
ஆமா, மூணு size, double XL எல்லாம் மூணு சைஸ் தான் வரும்.
Ah. Super super. Okay okay.
இதை பாருங்க சார், 145.
ம்.
Quality item full genuine sir, premier quality.
145.
D pocket இப்போ latest model sir.
Okay, premium. Latest. Ah.
ஆமா, டி பாக்கெட் இது. Quality item full guarantee sir, stretchable, full guarantee sir.
Okay okay. Stretchable. Okay okay. Super super.
Next 2XL, 3XL, 4XL sir, 5XL.
Ah, 4 5 XL. Ah.
ஆமா, பெரிய size sir. Only 145.
145 தானா?
ஆமா, only 145, 145 sir.
5 XL.
அந்த மாதிரி பெரிய சைஸ் வரும் பாருங்க sir.
Okay.
Quality item full guarantee. சைட்ல ஜீப் வரும், பெல்ட் வரும், 4 வே full stretchable sir.
4 way. Okay okay.
Next night pant காட்டுறேன் sir.
Night pant track.
Only 95 rupees sir.
95.
ஆமா, only 95 rupees sir. Quality item, stitching full guarantee, size XL, double XL.
Okay. ம்.
சைட்ல ஜீப் இருக்கு. Only 95 sir.
95 தான். Okay.
Next dry fit, only 95 rupees sir.
95 தான் ட்ரை ஃபிட்டும்.
ஆமா, only 95 sir.
Super.
Super sir. Quality item full guarantee sir. XL, double XL இருக்கு sir.
Okay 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 okay.
Next 105 G.
105.
105 only ji, 105 G. இது 135 only, NS paper ji.
Okay, 135.
Only 135 G. Quality item full guarantee.
Okay
M L XL, double XL sir. நாலு சைஸ் இருக்கு sir. Quality item full guarantee without rib sir.
okay okay.
దీనిలో ரிப் வேணும், இதுல ரிப் கூட available sir.
Ah. Rib கூட இருக்கு.
140 rupees. Quality premier quality sir.
140. ம்.
Full guarantee sir. M L XL, double XL, quality item full guarantee.
Okay
Stitching சைட்ல ஜிப் வரும் sir.
okay okay okay.
Next item only 160 rupees sir.
160.
160లో 4 way sir. Quality பாருங்க சார்.
ஓகே பா, செம்ம ஸ்ட்ரெச் ஆகுது.
வித் Full 4 way belt வரும். கீழே ரிப் கூட available sir.
Rib okay.
Only 160, 4 way important sir.
160 okay.
இதை பாருங்க சார், 160 only.
160 ஓ.
பைப்பிங் கூட இருக்கே. குவாலிட்டி ஐட்டம் பாருங்க சார், ஃபுல் கேரண்டி சார்.
ஓகே. ம்.
நம்ம ஆன் மேனுஃபேக்சரிங் சார்.
ஓ, மேனுஃபேக்சரிங். ஆ.
நம்ம own logo the Kushal 17 own brand இருக்கே சார்.
ஓ, உங்க பிராண்டா இது?
ஆமா, நம்ம brand sir, the Kushal 17 sir.
okay okay okay. ம்.
இதை பாருங்க, 160 sir, only 160.
160.
ஆமா, quality item full guarantee.
Super.
L XL double XL மூணு size available sir.
Ah. Okay okay okay.
Stitching quality full guarantee sir.
ம் ம்.
இது பாருங்க, நெக்ஸ்ட் ஓன்லி பிளாக் பிளாக் வேணும், பிளாக் பிளாக் அவைலபிள் சார்.
ம். பிளாக்கு.
தனியா பிளாக் வேணும் இருக்கே சார்.
ஓ, தனியாக பிளாக் கூட வாங்கலாமா?
பிளாக் கூட available sir, only 160.
okay. 160 தான்.
ஆமா, only 160, quality item full guarantee sir.
Okay. Super super. Okay.
இதை பாருங்க, நான் கூட போடுங்க sir, full guarantee sir.
ஓ, அதான் போட்டிருக்கீங்களா? செம்மையா இருக்கு G. Ah.
Same item, quality item full guarantee sir.
Okay okay.
இதை பாருங்க sir, 175 only, fancy item, only 175, quality item full guarantee ji.
ah. 175. Ah. Okay.
Fancy மாதிரி.
ம்.
நெக்ஸ்ட் இதை பாருங்க sir,
okay.
185 only 185, quality stitching cloth full guarantee, premier quality.
ம்.
இப்போ இதை டி பாக்கெட் நல்லா சேல் சார்.
ஆ, டீபாக்கா?
டி பாக்கெட் அண்ணா ஃபுல் சேல் இருக்கே சார் இப்போ.
ஓகே Okay okay.
Quality item full guarantee.
ம்.
Next இதே 185, பேக் சைட் ஜிப் இருக்கே, premier quality sir.
185. ah. Okay okay
185, M L XL double XL 3 XL 4 XL all size available, quality item full guarantee sir.
okay okay. ம்.
இதே 2XL low piping மாதிரி இருக்கே பாருங்க sir.
ஆ, piping.
2XL quality item full guarantee, 2XL 3XL 4XL மூணு size available sir.
Okay okay.
இதே 2XL 3XL 4XL without piping sir.
ம். Okay
All item available. இந்த மாதிரி பெரிய சைஸ் வரும் பாருங்க sir. Quality item full guarantee, stretchable sir.
okay. ம்.
இப்போ இதை ஃபேன்சி ஐட்டம் பாருங்க ji.
ஓ, ஃபேன்சி செம்மையா இருக்கு ஜி இது.
Full super item, 265, quality item full guarantee sir.
ah. Okay.
Pocket மாதிரி ஃபுல் ரொம்ப இப்போ latest model sir.
Okay okay.
நல்ல நல்ல வெரைட்டி இது இதுல 20 வெரைட்டி அவைலபிள் சார் దీంట్లో.
ம். 20 வெரைட்டியா?
ஆமா பாருங்க sir, funky funky design sir, full funky sir.
ஆ. சூப்பரா இருக்கு, ஃபங்கியா இருக்கு நல்லா. Okay.
ನಮ್ ಕಡೆ ಆಲ್ ಲೇಟೆಸ್ಟ್ ಐಟಮ್ the available sir.
ம்.
பாருங்க ஜி, ஆல் நல்ல taste, quality item full guarantee sir.
ஓகே Okay.
Full funky funky இருக்கே சார் பாருங்க, quality stitching full guarantee sir.
Super super. Okay. ம். Okay okay.
Next கார்கோல காட்டுறேன் ஜி பாருங்க, jeans only 345 rupees, only 345 ji.
Cargo. Ah, cargo jean 345. 345 தான்.
Quality item super sir. Jeans சைட்ல pocket, back side pocket, colour இருக்கே ப்ளூ Grey colour, அந்த மாதிரி கலர் வரும் ஜி.
okay okay. ah. okay. ம். Grey colour. Okay, sizes
Sir 30, 32, 34, 36 எல்லாம் சைஸ் இருக்கே சார்.
எல்லா சைஸும் இருக்கு. ஓகே.
இதை பாருங்க ji, only 160 rupees jean shorts, only 160 sir.
160. okay.
Quality item full guarantee, heavy sir. Patch மாதிரி இருக்கே, நிறைய நிறைய பேட்ச் இருக்கே சார் பாருங்க.
ம். ஓகே. ம்.
Only 160, 30, 32, 34, 36 sir.
Okay.
இதை பாருங்க, ஓன்லி பிளாக் அந்த மாதிரி டார்க் ஜெட் பிளாக் வேணும் அந்த மாதிரி இருக்கே, ஓன்லி 160 சார்.
ம். ம்.
இதை பாருங்க, ப்ளூல பிளேன் வேணும், பிளேன் இருக்கே, பேட்ச் இருக்கே, டோன் இருக்கே, all item available sir, 160 only
okay. 160 G. இப்போ உங்ககிட்ட மினிமம் ஆர்டர்னா எவ்வளோ ஜி பர்ச்சேஸ் பண்ணணும்?
ji. ನಮ್ ಕಡೆ ಕಡೆಯಲ್ಲ ಬಂದಿರ್ಕೆ time 20, 30 piece, 40 piece எவ்வளவு வேணும் குடுத்துருக்கே.
ஓகே.
பார்சல்ல வேணும் மினிமம் 60 பீஸ் வேணும் ஜி.
60 பீஸ் வேணும்.
60 பீஸ் வேணும் ஜி, பார்சல் பண்ணிருக்கேன் ji.
அப்போ தான் நீங்கள் பார்சல் பண்ணுவீங்க. Okay.
Okay sir, 9:30 to 10 o'clock நைட்ல.
ஷாப்போட timings G? ஓகே, 9:30லேருந்து 10 ஓ கிளாக்.
10 o'clock.
Okay. So உங்களை wholesale தான்.
Only wholesale தான் ஜி, ஓன்லி wholesale.
ரீட்டைல் கிடையாது, Wholesale.
Retail ಇಲ್ಲ ji, only wholesale.
So உங்களை காண்டாக்ட் பண்ணோம்னா எந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம்?
Ji. ನಮಗೆ ನೀವು ಎವ್ರಿ ಟೈಮ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ பண்ற 24 hour open.
எப்போ வேணாலும் காண்டாக்ட்.
Okay, phone.
ஓ, எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ சண்டேஸ் வந்து உங்க ஷாப் ஓப்பன்ல இருக்குமா?
Sunday half day, half day இருக்கு G.
Half day இருக்குமா? Okay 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 G, thank you.
Thank you G.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. ப்ரோ வந்து எல்லாமே நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்காரு. ஸோ ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. நான் பர்சனலா செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்க கண்டிப்பா வேணும் அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டியான ஐட்டம் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டான பிரைஸ்க்கு வந்து இங்க கிடைக்குது. நீங்க குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் பேரை நீங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணா மட்டும்தான் வீடியோல என்ன பிரைசிங் சொன்னாங்களோ உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி அவைலபிளா இருக்கு. ஸோ இந்தியால நீங்க எங்க இருந்தாலும், தமிழ்நாடு, கர்நாடகா எங்க இருந்தாலும் ஸோ உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெலிவரி உங்களுக்கு பார்சல் போடணும் அப்படின்னா மினிமம் வந்து 60 பீசஸ் நீங்க வந்து ஆர்டர் பண்ணணும். நீங்க மிக்சிங்ல கூட எடுத்துக்கலாம். இல்ல நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க 20, 30 உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த மினிமம் இது வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ நீங்க நேர்ல வந்து ஒரு தடவை பாருங்க, குவாலிட்டி எப்படி இருக்கு, ஸ்டிச்சிங் எப்படி இருக்கு, ஜிப் குவாலிட்டி எப்படி இருக்கு, எல்லாமே நீங்க செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு போட்டோஸ் அமுச்சு விட்ருவாங்க. அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவேன். Shorts, boxer, track pant, track பேண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் ட்ராக் பேண்ட்லாம் நியூ ட்ரெண்டிங்கான மாடல் வந்திருக்கு. அது 265 எவ்வளோ இருக்கு. அது நீங்க கண்டிப்பா உங்க ஷாப்ல இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஐட்டம்ஸ் போட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு கஸ்டமர் ஃப்ளோ வந்து நல்லா இருப்பாங்க. நீங்களும் ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜென்ரலாவே பெங்களூர்ல வந்து நம்மளுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும், ஃபிட்டிங் நல்லா இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும். பெங்களூர் மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதுல பார்வதி கேஷ் அண்ட் கேரி வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. மேனுஃபேக்சரிங், ஓன் மேனுஃபேக்சரிங்னால நம்மளுக்கு பெஸ்ட் குவாலிட்டியான ட்ராக் பேண்ட் எல்லாமே எல்லா ஃபேப்ரிக்லயும் வச்சிருக்காங்க. காட்டன், என்எஸ் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தர் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.